அந்த மேடை புனிதர்களின் மேடை, புனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறது. எனக்கு பெரிய மகிழ்ச்சி. சுபோதயகுமார் வந்து என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, என் முன்னாடி பெரிய ஆயிரக்கணக்கான பேர்லாம் இருக்காங்கன்னு நீங்க அதெல்லாம் நினைக்காதீங்க. நான் அவர் பேச்சுவார்த்தையில் எப்படி சேர்றது எப்படிலாம் வரும்போது, நான் உங்களை தலைமையாக ஏற்றுக்கொள்வதிலே எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் தலைமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அறிவித்தார். அப்பவே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. காரணம், நான் அமெரிக்கா போயிருந்த இடத்துல பல இடங்களிலே உதயகுமாரனுடைய நேர்மையை, அவருடைய ஆளுமையை, அவருடைய கல்வி அறிவை, அவருடைய பொது அறிவை சக நண்பர்களோடு நான் உட்கார்ந்து பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஏற்கனவே கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டத்தில் அவர் அழைத்த என்பதிலே அந்த மக்களோடு நானும் சென்று பேசி அவரோடு அந்த அன்பை, அந்த நட்பை நான் வளர்த்து கொண்டேன். அவருடைய தொடக்கம் இன்னும் நாளை இணைய இருக்கிற வேணரசன், ஆவல் கணேசன், இன்னும் பல தோழமைகள் சிறு சிறு அமைப்புகளின் ஊடாக இந்த ஒரு நல்ல ஒரு கூட்டத்தை, நல்ல ஒரு நண்பர்களை, நல்ல ஒரு அண்ணன்களை, நல்ல ஒரு சகோதரர்களை அணி சேர்த்திருக்கிறது. இதை ஆற தழுவி அன்புகரம் நீட்டி அரவணைத்து இந்த மதுரை மண்ணிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய இந்த பயணம் தென் மாவட்டத்தில் இனி எல்லா மக்களிடையும் எந்த பிரிதொரு தமிழ்ச்சாமியிடத்திலும் முரண்பாடு இல்லாமல், எந்த ஒரு மொழி வழி சிறுபான்மை மக்கள் நம் எதிரியாக நிறுத்திக் கொள்ளாமல் நாம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளை மிகச்சிறப்பாக திட்டமிட்டு நாம் பணியை நாம் செய்வோம் என்று சொன்னார். நான் சொல்லியிருக்கேன், 2026க்குள் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் யார் அமர வேண்டும் அமரக்கூடாது என்பதை தீர்மானிக்கக்கூடிய கட்டமைப்புள்ள ஒரு அரசியல் கட்சியாக நாம் கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்வோம். நமக்கான இலக்கு என்பது 2031 தமிழக வாழ்வுரிமை கட்சி இலக்கை நோக்கி திட்டமிட்டு பயணிப்போம். இதுவரையிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் பயணித்த எந்த தொண்டனையும் தனி மனித கடனாளியா ஆக்க விடாமல், என் கட்சிக்காக நிதியை வசூல் செய்து தாருங்கள் என்று அவர்களை நிர்பந்திக்காமல், நானும் எந்த பொதுத்துறை கார்பரேட் பெரும் முதலாளிகளிடமிருந்து என் சுயமரியாதையை தன்மானத்தை அடகு வைத்து காசு கை நீட்டி வாங்காமல், என் கட்சி தோழர்கள் ஏற்கனவே இருந்த தோழர்களுடைய பங்களிப்போடு உழைப்போடு, நான் என் குடும்பத்தினுடைய உறவுகள் கொடுக்கிற பங்களிப்போடு, என் நண்பர்கள் கொடுக்கிற உதவிகளோடு இந்த 13 ஆண்டு காலம் இந்த கட்சியை மிக வெற்றிகரமாக தமிழ் சமூகத்தின் போராட்ட களத்தில் என்னுடைய பங்களிப்பை காத்திரமாக நான் பதிவு செய்திருக்கிறேன். இனி பொருளாதார வசதி உள்ள எங்களுடைய வெற்றி போன்றவர்கள், திரைப்படத்துறை விடுதலை போன்ற வசூல் படத்தை சாதித்ததற்கு இணை இயக்குநராக பணியாற்றி லட்சக்கணக்கத்தில் சம்பளம் வாங்குற எங்க ஜெகதீசன் பாண்டியன் போன்றவர்கள், கட்டிடத்துறையிலே இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கிற என் புகழேந்தி மாறன் போன்றவர்கள், நம்முடைய சொந்தமாக நம்முடைய ஆயுர்வேதிக் சித்தா மருந்துகளையும் யுனானி மருந்துகளையும் இன்றைக்கு தொழிலை தொடங்கி நடத்தி வருகின்ற அண்ணன் நம்முடைய தனசேகரன் போன்றவர்கள், இவங்கெல்லாம் வந்து எனக்கு கொடுக்க வேணாம், தமிழ்நாடு முழுக்க பயணிக்கிறதுக்கு என்கிட்ட கேட்காம இருப்பாங்க, எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஏன்னா ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வந்த பல தம்பிமார்கள் யாரும் என்கிட்ட கேட்கல. ஆனா அவங்களுடைய கடந்து வந்த பாதை இந்த தமிழ் தேசியத்திற்காக அந்த தேசித்த தமிழ தேசிய தலைவன் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்டு தங்கள் இதயத்தில் வச்சு பூஜித்து அவர்கள் செய்த தமிழ் தேசிய அரசியலுக்காக வீடு, நிலம், தாலி, அண்ணா கொடி, வெள்ளி ஒன்னு கூட விடல, ரத்தத்தை கூட யூனிட்டா எடுத்து வித்தவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அப்படியெல்லாம் இந்த கட்சியை, அந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்த எண்ணற்ற தம்பிமார்கள். ஒன்றை மட்டும் திரும்பவும் இந்த மேடையிலே நான் சொல்லுகிறேன். என்னுடைய அருமை சகோதரர்கள் வெற்றிமாறனாக இருக்கலாம், மேடையிலே வீற்றிருக்கிற எந்த ஒரு தமிழ் சமூகத்தின் ஆளுமையாக இருக்கலாம், யாரையும் நான் கட்டாயப்படுத்தி எனக்கு என் கட்சிக்கு வந்துருங்கன்னு சொல்ல. நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவுடனே வெளியேறிய உடனேயே கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் என்னிடத்தில் வந்து பல மணி நேரம் பேசினார்கள். அவரிடத்திலே கட்டாயப்படுத்தி நீங்கள் என்னோடு தான் இணைய வேண்டும் என்று சொல்லவில்லை. உங்களுக்கு எது நியாயம் என்று படுகிறதோ, இப்போது இருக்கிற உங்கள் கடன், உங்கள் பிரச்சனை, குடும்ப உளவியல் இதையெல்லாம் சார்ந்து இன்றைக்கு ரெண்டு பெரிய கட்சிகளை சேர்ந்து நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள், நீங்கள் ஆளாகி உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்கள். எங்கிருந்தாலும் இதே உணர்வோடு தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் தான் எனக்கு தலைவன் என்கிற எண்ணத்தோடு பணி செய்யுங்கள் என்று வாழ்த்தி அனுப்பினேன். அவர்களை கட்டாயப்படுத்தல, நிர்பந்தப்படுத்தல. வாய்ப்பு இருந்தால் வேறு எங்கேயும் உங்களுக்கு உரிய அங்கீகாரமும் உரிய பதவிகளும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் உங்கள் அண்ணன் இருக்கிறேன், உங்கள் சகோதரர் இருக்கிறேன், எந்த நேரத்திலும் உங்களை கட்டிப்பிடித்து ஆரத்தை அணைத்துக் கொள்வதற்கு நான் இருக்கிறேன், சென்று வாருங்கள் என்றுதான் அணைத்தேன். அப்படிதான் வெற்றி குமரன்கிட்ட 2 வருஷமா அவர் உளவியல் ரீதியா நீக்கப்பட்டு அமைதி காத்த போது கூட, என்ன வெற்றி 2 வருஷம் காத்துக்கிட்டு கிடக்கிற, உங்க அண்ணன் திரும்பி கூப்பிடுவாருன்னு, இன்னொரு அண்ணன் நான் இருக்கிறேன் வந்து கட்டாயம் சேரு அப்படின்னு நான் சொல்லல. ஆனால் அவருக்கு இன்னொரு அண்ணன் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் தான் என்னை வந்து அவர் கைப்பிடித்திருக்கிறார். ஜெகதீஷ் பாண்டியன் எனக்கு 20 ஆண்டு காலமா பழக்கம். நான் முதல் முறை எம்எல்ஏ ஆன போது அண்ணன் அறிவுமதி அண்ணன் ஜெகதீஷ் பாண்டியன் சீமானையும் ஒரே காலத்தில் தான் எனக்கு அறிமுகம் செய்தார். ஆனா ஜெகதீஷ் பாண்டியனுக்கு நான் ஒரு பைசா கொடுக்கல. யாருக்கு கொடுத்தன்றது ஜெகதீஷ் பாண்டியனுக்கு தெரியும். அவர் தான் உதவியாளர், அவர் தான் எல்லாமும் அவர் தான். அதனால நான் எதையும் செய்வதை சொல்லி காட்டுகின்ற பழக்கம் இல்லை. ஆனால் அதை மனதில் வைத்துதான் ஏற்கனவே இவர்கள் தலைவராக ஏற்றுக்கொண்ட அந்த தலைமை இதுவரையிலும் பொதுவெளியில் என்னை குறித்து ஒரே ஒரு வார்த்தை கூட அவர் தவறாக பேசவில்லை. ஆனால் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட தம்பிமார்கள் பேசுகிறார்களே, அது யாரால் பேசுகிறார்கள் என்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்கிறது. ஆனால் நான் ஒருபோதும், இப்ப கூட வெற்றி ஒரு வார்த்தையை சொன்னார். நான் வந்து உட்கார்ந்த உடனே சொன்னேன், வெற்றி இந்த ஒரு வார்த்தை மட்டும் நீங்க தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு. இல்லைன்னா அயோக்கியர்களை நாம் அடையாளம் காட்ட வேண்டும், அதற்காக நான் சொன்னேன் என்று சொன்னார். ஆக எண்ணற்ற சுதாகர்லாம் வந்திருக்கிறார், எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருக்கார் அரியலூர் மாவட்டம், எல்லாரையும் என்னால் சொல்ல முடியும். ஆனா யாரையும் எங்க பக்கத்து மாவட்டமா இருக்கலாம், இல்லை நான் சேர்ந்த சமூகத்தை சேர்ந்த நாம் தமிழர்ல உழைத்தவர்களா இருக்கலாம், பொறுப்புகளாக இருந்தவர்களா, சாதி பாசத்துல எல்லாம் என்கிட்ட வாங்க, நானே ஒரு தனியா கட்சி நடத்துறேன் அப்படின்னு கூட்டது இல்லை.
காரணம், எல்லாம் நல்ல இளைஞர்கள், படித்த இளைஞர்கள், பண்பட்ட இளைஞர்கள், புரிதல் உள்ள இளைஞர்கள் சரியான ஒரு பாதையில் எம் தமிழ் தேசிய தலைவனை தூக்கி பிடிக்கிறார்கள். பிடிக்கட்டும், அவர்களுக்கு என்ன உதவி செய்யணும் அதை நம்ம செய்வோம் அப்படி என்று செய்துதான் நான் அழகு பார்த்தேன். அதைத்தான் இங்கே நம்முடைய ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். ஆக அந்த அளவிலே என்னை பொறுத்தவரையில் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கத்திலே இருக்கிற இந்த தலைவர்கள், ஏற்கனவே நான் உதயகுமாரன், இன்னும் இணை இருக்கின்ற தம்பிமார்கள், ஏற்கனவே சென்னை பத்திரிகையாளர் சந்திப்பிலே அறிவித்திருக்கிற கண்ணதாசன் உள்ளிட்ட தம்பிமார்கள், சின்ன சின்ன அமைப்பு, ஊருக்கு ஒருத்தவங்க 2 பேர் அல்ல தொகுதிக்கே ஒருத்தவங்க 2 பேர் இருந்தாலும் கூட அவங்க தூய தமிழ் தேசியத்திற்காக, தமிழீழ தேசிய தலைவருக்காக இந்த தமிழ் நிலத்தில் சமரசமற்று களமாடக்கூடிய எண்ணற்ற தம்பிமார்கள் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களை அனைவரையும் அன்போடு வரவேற்று இருகரங்கூப்பி வணங்கி கட்சியிலே இணைத்துக் கொண்டு நாம் அனைவரும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக கலந்து ஆலோசனை செய்து அடுத்தடுத்த அடிகளை மிக நிதானமாக மிக சரியாக நாம் திட்டமிட்டு எடுத்து வைப்போம். தமிழ்ச் சமூகத்தின் உண்மையான தமிழ்ச் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக நாம் அது எந்த அரசுகளாக இருந்தாலும் தவறு என்று சொன்னால் துணிந்து அது தவறுதான் என்று சுட்டிக்காட்டக்கூடிய ஆளுமையோடும், சரி என்று மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயலை செய்தால் அதை ஆற தழுவி வரவேற்று நன்றி செலுத்தக்கூடிய ஒரு தமிழ் மண்ணின் பிள்ளையாக நன்றி செலுத்துவார். ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு கூட அண்ணா எல்லாரும் கோச்சிக்கிட்டாங்க, என்னங்க திமுக தலைவர் பிறந்த நாள்ல போய் அவரை நீங்க பெரிய தலைவர் மாதிரி பேசிட்டீங்க அப்படின்னாங்க. ஆம், ஒரு பிறந்த நாள் விழாவுக்கு அழைக்கிறார்கள் என்று சொன்னால் வருகை தருகின்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் கொஞ்சம் வாயார நாலு வார்த்தை பாராட்டுவார்கள் என்பதுதான் அழைக்கிறார்கள். அந்த எண்ணத்தை புரிந்து கொண்டு அந்த மாண்போடு மரபோடு வாழ்த்துகிற அந்த மரபுக்கு சொந்தக்கார இனம்தான் தமிழ் இனம் என்பதை இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். கீழே இருக்கிற தம்பிங்க சில பேர் உணரல, கொஞ்சம் ஆசிலேஷன் ஆனாங்க. அதே நேரத்தில் இன்றைக்கு நேற்று சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் என் தாய்மொழி தமிழ் இங்கு அலுவல் மொழியாக ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்கிற விடயத்திலேயும் என்னுடைய தாய்மொழி தமிழ் என்னுடைய கோவில்களிலே வழிபாட்டு மொழியாக இருக்க வேண்டும் என்பதிலும் மாறுபட்ட கருத்து வந்தபோது அதே முதலமைச்சர் அதே அமைச்சர்களுக்கு முன்பாக வெடித்து என்னுடைய உள்ளத்திலிருந்து வந்தது பார், அதுதான் என்னுடைய உணர்வு. ஆக ஜெயலலிதாவாக இருந்தாலும் நல்லது செய்தாக அவர்களை உச்சி முகந்து பாராட்டுவேன். எடப்பாடியாக இருந்தாலும் பச்சை தமிழ் இதை செய்தார். 7.5% ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட சிறுபான்மை பிள்ளை செல்வங்களுக்கு அரசு பள்ளியிலே படித்தவர்களுக்கான மருத்துவ கனவை நனவாக்குவதற்கு தனி ஒதுக்கீடை பெற்றுத்தந்த எடப்பாடியை மனதார பாராட்டினேன். அதுபோன்று ஜெயலலிதா அம்மையாரை பாராட்டினேன். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 2011 என்று நினைக்கிறேன், நாடாளுமன்ற தேர்தலுக்கு பாண்டிச்சேரிக்கு வருகை தந்தார். அறையிலே நானும் அவரும் தனியாக உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த இடத்தில் நான் சொன்னேன், எனக்கு தெரியும் என்னுடைய பேச்சாற்றலை பயன்படுத்தி அந்த அம்மையாரையே கன்வின்ஸ் பண்ண ஒரு செய்தி இன்னைக்கு சொல்றேன், எங்கேயும் சொல்லல. அன்பழகம் என்று புதுவை மாநிலத்துடைய அமைப்பாளர் உடன் இருந்தார், இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார்.
நான் தான் பாண்டிச்சேரி பேராசிரியர் ராமதாஸ் வேட்பாளர், நான் தான் பாண்டிச்சேரியுடைய ஒட்டுமொத்த அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொகுதி பொறுப்பாளர். அம்மையாரை வரவேற்று பேசிக் கொண்டிருந்த போது சொன்னேன், அம்மையார் அவர், அம்மா நீங்க ஒரே ஒரு அறிவிப்பை மட்டும் இந்த கூட்டத்தில் செஞ்சீங்கன்னா உலக தமிழினம் உங்களை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் அப்படின்னு சொன்னேன். என்னன்னாங்க, நான் சொன்னேன், ஈழத்தில் நடக்கிற அந்த யுத்தத்துக்கு முடிவுக்கு வரணும்னா நீங்கள் பங்கெடுக்கிற ஒன்றிய அமைச்சரவை அமைந்தா அந்த ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கும் போரினால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுடைய மறுவாழ்வுக்கும் நீங்கள் உதவி செய்யணும். அதை மட்டும் நீங்க அறிவிப்பா கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒட்டுமொத்த உலக தமிழன் உங்களை கொண்டாடும் அம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அம்மையார் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு பூங்குன்ற உயிரோடு இருக்கிறார். கேட்டு பாருங்கள், அந்த நாள் தேர்தல் பிரச்சார மேடையை ஜெயலலிதாவுடைய பேச்சை நீங்கள் போட்டு பாருங்கள். மேடையிலே வந்தார், அறிவித்தார், என்னுடைய தலைமையில் இங்கு 40 புதுவை உள்பட 40 இடங்களிலும் அதிமுக தலைமை வெற்றி பெறும் என்று சொன்னார். ரூபாய் 10,000 கோடியை ஈழத்தின் மறு கட்டமைப்புக்கு உதவி செய்து ஈழம் என்கிற ஒரு நாட்டை அடைந்தே தீர்வதற்கு உதவி செய்வேன், அதற்கு ஒன்றிய அரசை வலியுறுத்துவேன் என்று அறிவித்தார். அந்த மாதிரி அறிவிப்பை வெளியிட செய்வதில் என்னுடைய பங்களிப்பு இருக்கிறது. போர் நடந்தால் போராளிகள் சாகத்தான் செய்வார்கள், மக்கள் மாண்டுதான் போவார்கள் என்று நிலையெடுத்து அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலை, அதற்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும், அங்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்கிற தீர்மானத்தை வடிவமைப்போது இரவோடு இரவாக மறைந்த நடராஜன் அவர்களோடும் இன்றைக்கும் உளவுத்துறையில் உயர்ந்த அதிகாரியாக இருக்கிற அவரும் நானும் சேர்ந்து நெடுமாற ஐயா சொல்லியது மற்ற ஈழ ஆதரவாளர்கள் சொல்லியதையும் ஒரு சிட்டுக்குருவி போல் செய்திகளை கொண்டு போய் சேர்த்து சேர்த்து அந்த தீர்மானத்தை வடிவமைத்து வேல்முருகனுக்கு என்ன பங்கு என்பதை இன்றைக்கு உயிரோடு இருக்கிற எதையும் வெளியிலே பெருமை தேடி கொள்வதற்கு சொல்வதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் எதை எந்த நேரத்தில் யார் மூலம் எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிகச்சரியாக செய்திருக்கிறேன். ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையை இதே மதுரையைச் சேர்ந்த பிரபாகரன் என்கிற ஒரு தம்பி அந்த இனப்படுகொலையை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிக அழகான வண்ணத்திலே புத்தகங்களை அடித்து அதற்கான ஒரு பெரிய தொகை தேவைப்பட்ட போது அதையும் நான் கொடுத்து உதவி தமிழருவி மணியன் போன்றவர்கள் டி நகர் வேலாயுதம் பள்ளியிலே வெளியிட்டு 543 நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் என்றைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு வந்த பேராசிரியர் தீரனுடைய மருமகன் ஞானசேகரனையும் சீனிவாச ராவையும் எடுத்துக்கொண்டு டெல்லியிலே சென்று அத்தனை அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கைகளிலே கொடுத்து இந்த படங்களை பாருங்கள், இந்த இனம் இப்படி செத்து கிடக்கிறது, இதற்காக ஒரு நீதியை பெற்றுத் தருவதற்கு பேசுங்கள் என்று பேச வைத்தவன் velmurugan பங்கு இருக்கிறது. எத்தனை விஷயங்களை சொல்ல முடியும்? 40 ஆண்டுகால வரலாற்றில் 1983 87 வரையில் எத்தனை போராளிகளோடு ஒரே அறையில் முந்திரி காட்டிலே தங்கி படுத்து உறங்கி அவர்களோடு பயின்று அவர்களோடு பயணித்து கோடியக்கரையிலும் கடல் வழியாக எத்தனை வாய்ப்புகள் கிடைத்தது. ஈழத்திற்கு செல்வதற்கு, தலைவரை சந்திப்பதற்கு கரும்புகள் கட்டாயப்படுத்தி கூட படகுகளை தூக்கி போட்டு அழைத்து சென்றார்கள். இல்ல, தனித்தமிழ் ஈழம் என்கிற சுதந்திர நாட்டில் அந்த நாட்டின் அதிபராகவோ பிரதமராகவோ என் தேசிய தலைவனை பார்ப்பேன், அதுவரையில் என் வெளிநாட்டு பயணம் இல்லை என்று. அந்த கடல் வரைக்கும் போவோம், திருப்பி வந்துருவோம், உள்ள போக மாட்டோம். வெளிநாட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன், பாஸ்போர்ட் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்படி முதல் முதலாக எனக்கு ஒரு சான்று கொளத்தூர்மணி அண்ணன் காஞ்சி மக்கள் மன்றத்திலிருந்து அந்த சான்றை கொடுத்து வச்சிருக்கிறேன். கனடாவுக்கு இயக்கம் சொல்லி நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணேன். அந்த கனடாவுடைய தூதரையை கையொப்பமிட்டு எனக்கு ஒரு சான்றிதழ் கொடுத்தான். நான் பாஸ்போர்ட் அப்ளை செஞ்சு விசா அப்ளை செய்த போது அவன் சொன்னான், Velmurugan, you are not LTT supporter, you are an LTT என்று என்னை தடை செய்து என் விசாவை ரிஜெக்ட் செய்தான். பெருமையோடு அதை எடுத்துக்கொண்டு காஞ்சி மக்கள் மன்றத்தினுடைய செங்கொடி தியாக வேங்கைக்கு அஞ்சலி செலுத்துகிற கூட்டத்திலே கொளத்தூர் மணியிட்டையும் காஞ்சி மக்கள் மன்ற தோழர் மகேஷ் கிட்டையும் ஜெர்சி வழக்கறிஞரிடம் இதை படிங்கள், எனக்கு ஆங்கில புலமை இல்லை என்று சொன்னேன். அவர்கள் படித்துவிட்டு சொன்னார்கள், நீங்கள் LTT ஆதரவாளர் இல்லையா, நீங்க தான் LTTயா, அதனால உங்களுக்கும் தெரியும். இதையெல்லாம் மேடையிலே சொல்லி பெருமை பேசி இளைஞர்களை தன் பக்கம் ஈர்க்கிற அந்த வித்தை மட்டும்தான் எனக்கு தெரியாது, மற்ற எல்லா வித்தையும் எனக்கு தெரியும். அதனால சொல்றேன், காலம் சரியான நேரத்தில் சரியானவர்களை என் கைகளில் தந்திருக்கிறது. என் கைகளை நான் அவர் கைகளிலே தந்திருக்கிறேன். இந்த இணைந்த கைகள் இந்த தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்கும் தமிழ் சமூகத்தின் மாற்றத்திற்கும் உண்மையான தமிழ் தேச விடுதலைக்காக களம் கண்ட நம்முடைய ஐயா புலவர் கலிய பெருமாள், தோழர் தமிழரசன், பாவலரேறு பெருஞ்சித்தனார், பொழிலன் போன்ற எண்ணற்ற ஆளுமைகள் இன்றைக்கும் 40 ஆண்டுகால தமிழ் தேசிய அரசியல் ஐயா நெடுமாறனோடு இருந்து கரம் பிடித்த அண்ணன் வீரரசு போன்றவர்கள்லாம் பல வரலாற்று தொகுப்புகளை ஆவணங்களை கேட்கின்ற போதெல்லாம் நம் கைகளிலே கொடுப்பதற்கு இருக்கிற எத்தனையோ முன்னத்தியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் அன்பு பாராட்டி அரவணைத்து இன்னும் நம்மோடு இணக்கமாக வராத உறவுகளையும் அரவணைத்து உண்மையான தமிழ் தேசிய அரசியல் என்றால் அது தமிழக வாழ்வுரிமை கட்சி செய்கிற அரசியல் என்பது மக்களால் பேசப்படணும், ஊடகங்களால் விவாதிக்கப்படணும், பத்திரிகை எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், சமூக ஆர்வலர்களால் அவர்கள் சொல்லணும். அப்படி ஒரு செயலை நாம் இந்த மண்ணிலே செய்வோம் என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து மிகச்சிறப்பாக திட்டமிட்டு மிகச்சிறப்பாக ஒழுங்கு செய்து இன்றைக்கு இந்த இணைப்பு விழாவை அதிகாரப்பூர்வமாக இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து இந்த மதுரை தென்மண்டலத்தில் இந்த மண்ணில் இப்படி ஆயிரக்கணக்கான புதிய உறவுகளும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வருகை தந்து இந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதிலே பங்கெடுத்து தோள் கொடுத்து துணை நின்று உதவி புரிந்த அத்தனை உறவுகளுக்கும் வெற்றிக்குமரனுடைய அழைப்பில் வருகை தந்த அனைத்து உறவுகளுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
கள்ளிக்குடியிலிருந்து வந்திருக்கிற பெண்கள் மகளிர் அணியினுடைய வசந்தா அம்மா தலைமை.